விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் அதிமுக ஒதுங்கிக் கொண்டதால் அதிக ஓட்டுக்களை அள்ளிவிடலாம் என பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாமக குசியடைந்திருக்கிறது. தேமுதிகவும் நழுவியதால் ஆளுங்கட்சி எதிர்ப்பு ஓட்டுகள் தங்களுக்கு ஆதரவாக ஒருங்கிணையும் என்ற நம்பிக்கையில் பாமக உள்ளது. இதனால் ஆளுங்கட்சி வட்டாரம் கலக்கமடைந்திருக்கிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். திமுக எம்எல்ஏ புகழேந்தி மறைவை தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கு ஜூலை 10 இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் 14ஆம் தேதி துவங்கினாலும் இன்று முதல் சூடுபிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாமக சார்பில் அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் சி. அன்புமணி களமிறக்கப்பட்டிருக்கிறார். தனித்து போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் அபிநயா வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். அதிமுக சார்பில் பலமான வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் அக்கட்சி பல்வேறு காரணங்களை கூறி தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துவிட்டது. அதிமுகவை தொடர்ந்து அதன் கூட்டணி கட்சியான தேமுதிகவும் இடைத்தேர்தலில் களத்தில் இருந்து ஒதுங்கியது. இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, தமிழகத்தில் நடந்த அனைத்து இடைத்தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தல்களிலும் தேமுதிக போட்டியிட்டிருக்கிறது. தேர்தல் என்பது ஜனநாயக ரீதியாக நேர்மையாக நடக்க வேண்டும். ஆட்சியாளர்களின் அதிகாரத்தால் தேர்தல்கள் தவறாக நடத்தப்படுகின்றன. தொண்டர்களின் உழைப்பு, நேரம், பணம் என அனைத்தையும் விரயம் செய்ய வேண்டிய விருப்பமில்லை. எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை தேமுதிக புறக்கணிக்கிறது என்று கூறியிருக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக புறக்கணித்துள்ளதால் பாமக தலைமையும் தொண்டர்களும் குசி அடைந்திருக்கிறார்கள். தங்களது ஓட்டு வங்கியை நிரூபிக்கும் தேர்தலாக பணியாற்றவும் அவர்கள் வியூகம் வைத்திருக்கிறார்கள். இதன் வாயிலாக 2026 சட்டசபை தேர்தலில் கூட்டணி தலைமையிடம் அதிக அளவிலான தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கும் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே நேரம் அதிமுக போட்டியில் இருந்து விலகியதோடு அதன் கூட்டணி கட்சியான தேமுதிகவும் ஒதுங்கியதால் அதனால் விளையக்கூடிய மொத்த பலனும் பாமக பக்கம் சென்றால் அது திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என ஆளுங்கட்சி வட்டாரம் கலக்கமடைந்திருக்கிறார்கள். தேர்தல் பணியாற்றுவதற்கு ஒன்றியம் வாயிலாக அமைச்சர்களை பொறுப்பாளர்களாக முதல்வர் ஸ்டாலின் நியமித்திருக்கிறார். அதிமுக தேமுதிக ஓட்டுக்கள் கைமாறும் பட்சத்தில் பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சியினருக்கு அதிக ஓட்டுகள் கிடைக்கும். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் கிடைத்த ஓட்டுகளை விட குறைந்த ஓட்டுகள் கிடைத்தால் முதல்வரின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும் என்பதனால் ஆளும் கட்சியினர் பதட்டத்தில் இருக்கிறார்கள். இதுகுறித்து அதிமுக வட்டாரங்கள் மேலும் கூறியதாவது: இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் அதிமுக ஒதுங்கியதற்கு பாஜகவுடன் இருக்கும் மறைமுக உறவுதான் காரணம் என திமுக கூட்டணி கட்சிகள் விமர்சிக்க துவங்கியிருக்கிறார்கள். காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம், அவருடைய மகன் கார்த்தி சிதம்பரமும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மறைமுகமாக உறவு இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
லோக்சபா தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக 72,188 ஓட்டுகளும் அதிமுக 65,365 ஓட்டுகளும் பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட பாமக 32,198 ஓட்டுகளும் பெற்றன. திமுக அதிமுக இடையிலான ஓட்டு வித்தியாசம் குறைவு. தீவிரமாக முயன்றால் இடைத்தேர்தலில் அதிமுகவால் வெற்றி பெற முடியும். ஆயினும் அப்படி ஒரு நிலை எடுத்து தீவிரமாக களத்தை எதிரொலிக்க அதிமுக தயாரில்லை என்பது நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தி வருகிறது. போட்டியிடாமல் புறக்கணிப்பதை போவதாக அதிமுக தேமுதிக அறிவித்ததும் திமுக தரப்பு களங்கமடைந்திருக்கிறது. திமுக, அதிமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி இருந்ததால் எதிர்ப்பு ஓட்டுகள் 3 பக்கமும் பிரிந்து திமுகவுக்கு எளிதாக வெற்றி கிட்டும் என்று எதிர்பார்த்தனர். தற்போது அதிமுக தேமுதிக தேர்தல் புறக்கணிப்பு மும்முனை போட்டியை ஏற்படுத்தியிருக்கிறது. மாவட்டத்தில் அதிமுகவின் முகமாக இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிக்கும் வேட்பாளரை நிறுத்துவதில் ஆர்வம் இல்லை. இதுகுறித்து கட்சி தலைமை கேட்டபோது லோக்சபா தேர்தலில் விழுப்புரம் தனி தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்காக அதிக பணத்தை செலவு செய்து விட்டேன் என்று கூறியிருக்கிறார். மேலும் அதிமுக முக்கிய புள்ளியில் உறவினரும் பாமக முன்னாள் மாவட்ட செயலாளருமான ஒருவரை அக்கட்சியானது தலைமை வேட்பாளராக நிறுத்த திட்டமிட்டிருந்தது. அவரை நிறுத்தினால் தேர்தலை எதிர்கொள்ள அதிமுக முக்கிய புள்ளி தயாராக இருந்தார். ஆனால் உஷாரான பாமக திட்டத்தை மாற்றி பலமாக வேட்பாளரை நிறுத்திவிட்டது. இதுவும் அதிமுக தேர்தல் புறக்கணிப்புக்கு முக்கிய காரணம் என சொல்லப்படுகிறது. அதாவது விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கு வரும் 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்க உள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாமகவின் சி. அன்புமணி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். மறைந்த திமுக எம்எல்ஏ புகழேந்திக்கு பதிலாக விழுப்புரம் மாவட்ட திமுக செயலராக இருக்கக்கூடிய வன்னியர் ஒருவரை நியமிப்பதற்கூட திமுகவுக்கு மனமில்லை. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க காரணமாக இருந்த அதற்கு போராடியவர்களின் தியாகத்தை போற்றுவதற்கும் வன்னியர்களின் தனி இடஒதுக்கீடு கிடைப்பதை தடுக்கும் திமுகவின் துரோகத்திற்கும் கணக்கு தீர்க்கும் களம்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்தினால்தான் அடுத்த தேர்தலுக்கு முன் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க திமுக அரசு முன் வரும். அதனால் தான் விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலை போர் என்று கூறுகிறோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். அவருடைய அறிக்கையிலும் தெரிவித்திருக்கிறார். மேலும் தோல்வி பயத்தால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை என டிடிவி தினகரன் விமர்சித்திருக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாததால் தொண்டர்களும் நிர்வாகிகளும் குமுறலாகியிருக்கிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பழனிசாமி என்ற தீய மனிதர் இருக்கும் வரை மீண்டும் ஒன்றிணைய வாய்ப்பில்லை. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தொடங்கிய போது நிலவிய சூழ்நிலை இப்போது தொடர்வதால் அதிமுகவுடன் ஒன்றிணைய வாய்ப்பில்லை. அதிமுகவினர் ஒன்று சேர நேரம் வந்துவிட்டதாக சசிகலா தெரிவித்த கருத்தை நிராகரித்து விட்டார் என டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெறாது என்று எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டுக்கு திமுக கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் வாக்குச்சாவடியை கைப்பற்றும் கலாச்சாரத்தை கொண்டு வந்ததே அதிமுக தான். 1992 பரங்கிமலை கண்டோன்மெண்ட் தேர்தலில் முதல் முறையாக வாக்குச்சாவடியை கைப்பற்றும் வன்முறையை அறிமுகப்படுத்தியது அதிமுக தான். 2000 வாக்குகள் உள்ள வாக்குச்சாவடியில் 2300 வாக்குகள் போட்டது அதிமுக. ஆலந்தூர் நகராட்சியில் 20 பூத்துகளில் 2000 ஓட்டுகளுக்கு பதில் 2300 ஓட்டுகளை அதிமுகவினர் போட்டனர். இடைத்தேர்தலை நடத்துவது தேர்தல் ஆணையம்தான். இடைத்தேர்தலை நடத்துவது தேர்தல் ஆணையம்தான். தேர்தல் ஆணையம் யாருடைய ஆளாக உள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். எப்படியாவது பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காகவே இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்கிறது. அதிமுக நடத்திய பூத் கேப்சரிங் விஷயத்தால் பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணிப்பதற்கு திமுகவை குறை கூறுவதா? இடைத்தேர்தலில் டெபாசிட் போய்விடும் என்ற அச்சத்தில் அதிமுக பிதற்றல். எடப்பாடி தேர்தலை புறக்கணித்துள்ளதால் விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள அதிமுக நிர்வாகிகள் வாக்களிக்க மாட்டார்களா? ஓட்டு போட வேண்டாம் என கட்சிக்காரர்களை கேட்டுக்கொள்ளும் தைரியம் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளதா? அதிமுகவில் யாரெல்லாம் வாக்களிக்கிறார்கள் என்று நாங்கள் கணக்கு எடுத்து உள்ளோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தான் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தான் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டுள்ளது. வன்னியர் சமுதாயத்துக்கு 20% இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தியவர் கலைஞர். வன்னிய பெருமக்களுக்கு கலைஞர் செய்த நன்மையே திமுகவுக்கு வெற்றியை தேடித்தரும். திமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டால் தான் உயர்வு பெற்றோம் என்பதை வன்னிய சமூக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெறும், நாங்கள் வலுவாக உள்ளோம் என்று திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் கூறியிருக்கிறார்.